வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் பின்னாடிங்க. நல்ல ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. 10 சென்ட்டுங்க. எல்லாம் வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. 10 சென்ட்டு, பஞ்சாயத்து பைப் லைனு எல்லாமே இருக்குதுங்க. இது காலி இடமும் சேர்த்திங்க. சுற்றி வர காம்பவுண்டு போட்டிருக்குறாங்க. பேஸ்மெண்ட்டு பாருங்கள், நல்லா உயரமாக கொடுத்துருக்குறாங்க. சொல்லும் விலை 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. 10 சென்ட்டை சேர்த்தி பேசி கம்மி பண்ணி பேசலாமுங்க. இது வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா காம்பவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டில் கட்டிக்கிறாங்க. உங்களுக்கு பக்கம் வெளியோட வியூவை தான் போடுறேன். காம்பவுண்டு ஃபெசிலிட்டிஸ் பாருங்கள். யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இது நல்லா டவுனுக்குள்ளே 10 சென்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆகுங்க. வீடோட தோற்றம் பாருங்கள். வெளியில் எல்லாம் மணலில் கட்டின வீடுங்க. சொல்லும் விலை 1 கோடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். காடுகளும் அவைலபிளாக இருக்குதுங்க, அதுவும் போட்டு விடுறேன் பாருங்கள். வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. அருமையான வீடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி கலெக்ஷன் 2 இருக்குதுங்க. சப்ப தண்ணி வந்து உப்பு தண்ணி கலெக்ஷனு 1 இருக்குதுங்க. இதில் வாடகைக்கு ரூம் வச்சு 4 குடும்பம் வாடகைக்கு வச்சுருக்குறாங்க. 4 குடும்பத்துக்கு சேர்த்து 40,000 ரூபா மாதம் வாடகை வருமானம் வரக்கூடிய லேண்டை தான் நாம் இப்போ பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு யாருக்கு பிடிச்சாலும் கால் பண்ணுங்கள். இபி சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. காம்பவுண்டு ஃபெசிலிஸ்டோட நீட்டாக நல்லா ஹைட்டாக நல்லா இருக்குதுங்க. இது கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பை பின்னாடிங்க அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு கிச்சனுங்க. 8க்கு 10 கிச்சன், ஒரு ரூமுங்க. 8க்கு 10 ஒரு கிச்சன் மட்டும் இருக்குதுங்க. ஒரு பெட்ரூமு 10க்கு 16 ஒரு பெட்ரூமுங்க. ஒன்று பெட்ரூம் ஒன்றுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.